மலைகள் சூழ்ந்த காட்டு பகுதிக்கு மகனை அழைத்து சென்றார்கள். கருங்கல் பாறை அருகே மகனை கனிவுடன் படுக்கச் செய்தார்கள். கூரான நல்ல கத்தியை கொண்டு குரல் வளையை அறுக்க முனைந்தார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية وأبدان وشفائها ونور أبصار وضيائها وعلى آله وأصحابه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. عن عائشة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال: ما عمل ابن آدم يوم النحر عملا أحب إلى الله عز وجل من هراقة دم، وإنه لبعث يوم القيامة بقرونها وأظلافها وأشعارها، وإن الدم لا يقع من الله عز وجل إلى آخره. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அளவில்லா அருளும் நிகரில்லா அன்பும் என்னையும் மண்ணையும் உங்களையும் என்னையும் தரம் பார்த்து தடம் பார்த்து தக்க சமயத்தில் தருவோர் மூலம் தந்து கொண்டே இருக்கக்கூடிய தயாள தன்மை படைத்த தர்ம பிரபாகிய தர்ம கர்த்தாவாகிய வல்லவன் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தது. இன்னும் அவனின் தோழர் நமதினால காத்தம் நபி, முத்திரை நபி, சம்மல் நபி, சீரிய நபி அஹமது முஸ்தபா முஹம்மது அல்லாஹ் சர்தாரி ஆயிலம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும் அன்னார்களுடைய அளவில்லா குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை பின்பற்றி நடந்து வந்த சத்திய உத்தம சாபா பெருமக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், நாதாக்கள், சோதாக்கள், முத்தகீன மேலும் நல்லடியார்கள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் இறைவனுடைய சாந்தி என்னும் சமாதான மழை என்றென்றும் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டுமாக. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, துல்ஹஜ் மாதத்துடைய முதலாவது ஜும்ஆவில் தொழுகைக்காக வேண்டி நாம் அமர்ந்திருக்கின்றோம், வர இருக்கின்றோம். இவ்வாண்டு யாரெல்லாம் ஹஜ்ஜிற்காக வேண்டி சென்றார்களோ அவர்களுடைய அனைவருடைய ஹஜ்ஜுகளையும் அல்லாஹு தஆலா மக்பூலான மப்ரூரான ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கி தந்தார் புரிவானாக. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று ஹாஜிகள் மினாவை நோக்கி பயணம் செய்யக்கூடிய நாள். நாளை அவர்களுக்கு அரபாவுடைய தினமாக இருக்கின்றது. ஹாஜிகள் நாளை அரபா மைதானத்தில் ஒன்று கூடி துஆக்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய அனைத்து துஆக்களிலும் அல்லாஹு தஆலா அவருக்கும் பங்களிப்பு தந்தருள்வானாக. அங்கு சென்றிருக்கக்கூடிய ஹாஜிமார்களுக்கெல்லாம் அல்லாஹு தஆலா நம்முடைய நினைவுகளையும் ஏற்படுத்தப்பட்டு அவர்களுடைய துஆக்களில் நம்முடைய துஆவையும் தேவைகளையும் அல்லாஹு தஆலா பூர்த்தி செய்து தந்தருள்வானாக. ஹஜ்ஜிற்கு செல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு குர்பானி கடமையாக இருக்கின்றது. அந்த குர்பானியுடைய அளவு என்ன என்பதை பற்றி கடந்த வாரங்கள் நாம் பார்த்து வந்தோம். குர்பானியுடைய கிடாக்களை வாங்கும் பொழுது ஆடாக இருக்கக்கூடிய சமயத்தில் அது ஓராண்டை நிறைவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். மாடாக இருந்தால் இரண்டு ஆண்டுகள் பூர்த்தியாகியிருக்க வேண்டும். ஒட்டகமாக இருந்தால் ஐந்து ஆண்டுகள் அது பூர்த்தியாக ஆகியிருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லி வந்தோம். இறுதியாக நாம் சொன்னதுடைய தொடர்ச்சியாக நாம் அதிலிருந்து பார்த்து வருவோம். குர்பானியுடைய கடாக்களை, குர்பானியுடைய ஆடுகளை நாம் நம்முடைய பராமரிப்பில் குறைந்தபட்சம் ஒரு மூன்று தினங்களாவது நாம் வளர்க்க வேண்டும். ஏன்? ஒன்று, அதற்கும் நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு இணைப்பை ஏற்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, அது நம்முடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய சமயங்களில் ஹலாலான உணவுகளை அதற்கு புகட்டும் அளவிற்கு ஆகிவிடும். குறைந்தபட்சம் துல்ஹஜ் பிறையை கண்டவுடனேயே கால்நடைகளை வாங்கி நாம் வளர்ப்பது சால சிறந்ததாக இருக்கின்றது. இல்லை என்றால் அந்த மிகவும் தெளிவாக நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த கூட்டு குர்பானி எனக்கூடிய ஒரு பெயர்கள் பிசினஸ் ஆக ஆயிருச்சு.
இது ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு சேவையாக இவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதற்காக வேண்டி சில ஏற்றத்தாழ்வுகளுடன் விலைகளை நிர்ணயம் செய்கின்றார்கள். மிகவும் குறைந்த விலைக்கெல்லாம் மாடுகளை வாங்கி வரப்பட்டு அவர்கள் குர்பானி கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். காளை மாடுகள், பசு மாடுகள் என்று இல்லாமல் இவர்கள் எது ரேட்டு விலை குறைவாக இருக்கிறதோ அதை கொண்டு வந்து கொடுப்பது. ஒரு பங்குடைய விலை மூவாயிரம் என்று நிர்ணயம் செய்கின்றார்கள், வைத்துக் கொள்வோம். அதற்கு மேலாக நிர்ணயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஓராயிரம் ரூபாய் அந்த மாட்டிற்காக வேண்டி அவர்கள் வாங்கக்கூடிய சமயங்களில் இவர்கள் மிகவும் விலை குறைவாக ஒரு பத்து ரூபாய்க்கு மாடு வாங்கிடலாம், பத்து பன்னிரண்டு ரூபாய்க்கு மாடு வாங்கினா போதும், பத்து ரூபாய்க்கு மாடு வாங்குவோம். அதனுடைய அருவக்கூலிகள் என்று பார்க்கக்கூடிய சமயங்களில் ஒரு இரண்டு ரூபா போகுது, பன்னெண்டு ரூபா கழியுது, இருபத்தி ஒரு ரூபாயில பன்னெண்டு ரூபா கழிக்கப்பட்டு பாக்கி இருக்கக்கூடிய விலைகளை இவர்கள் வைத்துக் கொள்கின்றார்கள். அதான் சொன்னேன், இது இவர்கள் பிசினஸாக எடுத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். யார் வேணாலும் கொடுக்கலாம், எப்படி வேணாலும் கொடுக்கலாம். ஒரு மனிதன் தானும் குர்பானி கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அங்கே வட்டிக்காக வேண்டியோ அல்லது ஹராமான வேறொரு பணத்தில் இருந்தோ கொடுக்கப்பட்டால் எஞ்சிய ஆயில காசு சம்பாதிச்சு நாங்க அவங்கள்ட்ட கொடுத்தோம், அவங்க வாங்கி இருந்து செஞ்சுட்டாங்கன்னா அதுக்கு நாங்க என்னங்க செய்யறது? நீங்கள் பார்க்க வேண்டும், உங்களுடைய பங்குதாரர்கள் யார் என்று நீங்கள் தெரிய வேண்டும். தெரியாம ஏதோ காசு கொடுத்துட்டு ஒரு பில்லை வாங்கிட்டு போயிடுறது இல்லை. அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க என்னங்க காசு கொடுக்குறோம் கேட்க முடியும், இது ஹலாலா ஹராமா, நீங்க வட்டிக்கு வாங்குனீங்களா வாசிக்கு வாங்குனீங்களா, இல்ல பாய் கொள்ளடிச்சீங்களா திரும்பினீங்களா, என்ன தவறான வழி. நமக்கு தெரிந்தவர்கள் சரியான முறையில் ஹலாலான முறையில் இருக்கக்கூடியவர்களுடைய பணங்களை நாங்கள் வாங்கி கூட்டு குர்பானியில் சேர்க்கின்றோம் என்பதாக சேர்க்க வேண்டும். ஒண்ணு. இரண்டாவது, ஒரு பங்குக்கு ஒரு பக்கெட்டுடன் சேர்த்து ஐந்து கிலோ கறி தர்றோம். இவங்க கால்குலேஷன் பண்றாங்க, இன்னைக்கு கறியுடைய ரேட் என்ன, பீஃப் வாங்கினோம்டா முன்னூத்தி முன்னூறு ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபா வருது அப்படின்னு அந்த கால்குலேஷன் பண்ணி இவங்க கொடுக்குறாங்க. என்றால் ஒரு பங்குகளைத்தான் ஏழைகளுக்கு நாங்களே விநியோகம் செய்து விடுகிறோம் என்றால் ஒரு பங்கை எடுத்துக் கொள்ள வேண்டும், ஒரு பங்கு அவர்களுடைய சொந்த பந்தத்திற்கு கொடுக்க வேண்டும், மற்றொரு பங்கை தன்னுடைய வீட்டிற்கு எடுத்துக் கொள்ள வேண்டும்.
குர்பானியுடைய இறைச்சியை மூன்று பங்குகளாக வைக்கப்பட்டு பிரிக்கக்கூடியது இதுதான். நீங்க அதெல்லாம் கேட்காதீங்க, உங்களுக்கு நாங்க அஞ்சு கிலோ தந்துடுறோம் இறைச்சிய, பாக்கி உள்ளதை நாங்க விநியோகம் பண்ணிக்கிடுவோம். இவர் இவர் பெயரை எடுப்பதற்காக வேண்டி, இவர் நல்ல பெயரை எடுப்பதற்காக வேண்டி, இவர்கள் ஆட்களை சேர்ப்பதற்காக வேண்டி இந்த கரியை இவர்கள் விநியோகம் செய்கின்றார்கள். அது சில இடங்கள் நடக்குது. அவங்களுக்கு வேண்டப்பட்டவருக்கு மாத்திரம் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரர் இருந்தாலும் சரி, அவர் கொண்டு போய் கொட்டிடுவாங்க. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்துட்டு போங்க. சில இடங்களில் இருக்கின்றது, கறிகளை வைத்து விடுவார்கள். யாரு வேணுமோ எவ்வளவு வேணாலும் எடுத்துட்டு போய்க்குங்க. கேட்டா ஏங்க பங்கு வச்சு கொடுக்கணும், இல்ல முடிய மாட்டேங்குது. அப்படி இஷ்டப்பட்டதை எடுத்துட்டு போங்கன்னு சொன்னாலே மீத கறி மிஞ்சிருது, அதை தூக்கி நாங்க கீழே கொட்டுறோம், குழியை தோண்டி புதைக்கிறோம். அப்புறம் என்னத்திற்கு நீங்க கூட்டு குர்பானி சேர்க்கின்றீர்கள்? உங்களுக்கு வருமானத்துடைய ஆதாயத்திற்காக வேண்டி சேர்க்கின்றீர்களா? அருமைக்குரிய சகோதரர்களே, இந்த கூட்டு குர்பானி சேர்க்கக்கூடியதில் இத்தனை வழிமுறைகள் இருக்கின்றது. இதையெல்லாம் பின்பற்றுகின்றார்களா என்பதை நாம் காண வேண்டும். குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் நம்முடைய அந்த ஆடுகளில் எந்த ஒரு ஒச்சங்களும் இல்லாமல் பார்க்க வேண்டும். ஒச்சங்கள் என்பது அதில் இருக்கக்கூடாது. கால் முறிந்ததோ, காது அறுபட்டதோ, கண் குருடானதோ, இது போன்ற உச்சங்கள் இருக்கின்றது. இந்த உச்சங்கள் ஊனங்கள் இருக்கும். இந்த சமயத்துல வந்து இவங்க விலைக்கு வாங்கி வச்சுட்டு அந்த கூட்டு குர்பானிங்கிற பேர்ல இதை செஞ்சுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நாம் பார்க்க வேண்டிய விஷயங்கள். அதனால்தான் அந்த விலையுடைய ஏற்ற தாழ்வுகள் என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. திடீர் திடீர்னு இப்ப முளைச்சுக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு இடத்துல இருந்து புதுசு புதுசா. அருமைக்குரிய சகோதரர்களே, வேதனைக்குரிய ஒரு குர்பானி என்று சொல்லக்கூடியது தியாகங்களை, தூய்மைகளை அங்கே நிலைநாட்டக்கூடிய ஒன்றில் வந்து இவர்கள் என்று கொடுக்கப்பட்டது. அந்த நிலைமையில மட்டும் இன்னைக்கு குர்பானி இருந்துச்சு அப்படின்னா, முன்னுள்ள கௌபானிக்கு இருந்தது போல குர்பானி மட்டும் அல்லாஹ் தஆலா வச்சிருந்தான்னு சொன்னா இன்னைக்கு எல்லா பேரும் தெரிஞ்சிருக்கும். இந்த கூட்டு குர்பானிலாம் வாங்குவாங்களா மாட்டாங்களா அன்னைக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படின்னு தெரியுமா? ஹாபில் காபிலுடைய குர்பானி தான் முதல் குர்பானி. இவர்கள் சண்டையிட்டுக் கொண்டே கொண்டு இருக்கக்கூடிய சமயங்களில் உங்களுடைய இஹ்லாஸான மன தூய்மையுடைய மன தூய்மையுடைய தன்மைகள் அல்லாஹ் அறிவதற்காக வேண்டி குர்பானி கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டார். கட்டளையிடப்பட்ட பொழுது இருவர்களும் குர்பானி கொடுத்தார்கள். ஹாபிலுடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், காபிலுடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை, அங்கீகரிக்கவில்லை. ஏன் தெரியுமா? உடனடியாக இருக்கக்கூடிய ஆடுகளிலேயே தனக்கு எது பிரியமான ஒன்றோ அந்த ஒன்றை அவர் குர்பானி கொடுத்தார். அல்லாஹிற்காக வேண்டி, அல்லாஹுடைய கட்டளைக்காக வேண்டி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதற்கு அந்த ஆயத்திற்கு விரிவுரை எழுதும் பொழுது சொல்லி காட்டுகின்றார்கள். அவருடைய இஹ்லாஸான தன்மை எங்கே? என்னிடம் இருக்கக்கூடியதில் பிரியமான ஒன்றை நான் குறிக்குகின்றேன். ஏதோ போய் என்னுடைய ரேட்டு என்ன செய்யறோம், நம்ம குர்பானிக்கு போகும்போது ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்குள்ள ஆட்டை பிடிச்சிருந்தீங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள ஆட்டை பிடிச்சிருந்தீங்க. இருக்கக்கூடிய ஆடுகளில் சிறந்த ஆடு எது என்பதை பார்த்து நாம் குர்பானி கொடுப்பதில்லை. நம்முடைய ரேட்டை நிர்ணயம் செய்துவிட்டு நாம் செல்கின்றோம். அங்க போய் அவங்க செஞ்சாங்க, தனக்கு பிரியமான ஒன்றை குர்பானி கொடுத்தார், அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டான். காபில் என்ன செஞ்சார்னா, தன்னுடைய விவசாய நிலங்களுக்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டது இருக்கிறதே ரொம்ப ஒஸ்டான ஆடு, அந்த ஆட்டை கொண்டு வந்து குர்பானி கொடுத்தார். அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ளவில்லை. இருக்கின்றதா, தக்வாவான முறையில் இருக்கின்றதா என்பதை அல்லாஹு தஆலா எப்படி காண்பிப்பான் என்று தெரியுமா? அவங்க அறுத்து மலையில வச்சிடணும். ஒரு உயர்ந்த பகுதியில், மலைப்பகுதியில் இவரை கொண்டு போய் வச்சிடணும். வச்சவன்னே வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து அந்த இறைச்சியை, அந்த ஆட்டை பொசுக்கி விடும். பொசுக்கி விட்டாச்சு அப்படின்னா அப்ப அவங்களுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இவர்களுடைய விஷயங்களை அல்லாஹு தஆலா கபூல் செய்து கொண்டார், ஏற்றுக்கொண்டார் என்பதாக அர்த்தம். அங்கே அவர்களுடைய குர்பானிகள் நெருப்பு வந்து பொசுக்கவில்லை என்றால் இவர்களுடைய குர்பானியில் குறைகள் இருக்கின்றது, மீண்டும் கொடுக்க வேண்டும் என்பதாக அவர்களுக்கு சட்டம். இன்னைக்கு நமக்கு அது போல வச்சு பாருங்க, எத்தனை வீடுகளை மறந்து தங்களுடைய கிரயங்களை சுருக்கி அந்த சமயங்களில் வாங்கி கொண்டு வந்து அறுத்து பலியிடக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. நாம் போய் பார்க்கிறதே இல்லை. ஆடை பார்க்கக்கூடிய சமயங்களில் அதை அனைத்தையும் பார்த்து ஒச்சை இருக்குதா, கொம்பு முறியாமல் இருக்கின்றதா, கைகால்கள் எல்லாம் சரியாக இருக்கின்றதா, மேலிருந்து கீழ் வரை தடவி அனைத்தையும் பார்த்து ஆடுகளை வாங்கக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள் இருக்கின்றோம். போய் பார்த்தேனே, முதல்ல பார்த்தேன், எத்தனை கிலோங்க வரும், எத்தனை கிலோ வரும், ஒரு கறி மொத்தம் ஒரு பன்னெண்டு கிலோ வருமா, பத்து கிலோ வருமா?
இப்ப இருநூத்தி ஐம்பது ரூபா என்பதாக ஒவ்வொரு எடைக்கு தகுந்தால் ஒன்று ரேட்டுகளை கூட்டியும் குறைத்தும் வைத்துக் கொண்டு வித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது யதார்த்தத்தை பார்த்து வாங்குவதை மறந்து விட்டார்கள் என்பதுதான் நான் சொல்ல வருகின்றேன். அது எந்த ஆரோக்கியத்துடன் இருக்கின்றது. இன்னும் சில இடங்கள்ல ஆடை நாம் வாங்கி வருகின்றோம் என்றால் அதை அன்பான முறைகளில் பழகுவதற்காக வேண்டி வாங்கி வர வேண்டும். அந்த குர்பானியுடைய இஸ்மாயில் சாத்து வஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்ட பொழுது, இப்ராஹிம் சாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துணிந்து நின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அதற்கு பகரமாகத்தானே தரப்பட்டது. ஆட்டை அறுத்து பலியிடுவதற்காக வேண்டி இந்த இடங்கள்ல பார்த்தா இந்த லீவு நாள் வேற வந்துடும் இடையில. இந்த சனி ஞாயிறுகள் இன்னைக்கு வாங்கி வச்சுட்டாங்கன்னு வைங்க, வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வாங்கி வச்சிருக்காங்க, சனி ஞாயிறு திங்கக்கிழமை தான் நமக்கு பெருநாள். இந்த ரெண்டு நாள் போய் கொண்டு போய் இவர் கொண்டு போவார், அங்க போய் நின்று முட்டிக்கிட்டு முட்டுக்கு விட்டுக்கிட்டு இருப்பாங்க. என் ஆடு நல்லா முட்டுதா, உங்க ஆடு நல்லா முட்டுதா, பாத்தியா என் ஆடு எப்படி இருக்குங்க. இந்த அளவிற்கெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. அதே சமயத்தை ஆடை மேய்க்கிறது கொண்டு வந்து எங்க மேய்ப்பாங்க, கபர்ஸ்தான்ல கொண்டு வந்து மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. சில இடங்கள்ல மேய்க்கிறதுக்காக வேண்டிய கபருடைய மனிதனுக்கு தெரியாது. நீங்க நடந்து போறீங்கன்னா இந்த கபர்ல இவரை சுகமாக இருக்கின்றார், இந்த கபரில் இவர் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார் என்பது உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. விலங்கினங்களுக்கு அல்லாஹ் தஆலா காண்பித்து தந்திருப்பான். அங்கே அவர் அவன் நிறுத்தி சகோதரர்களே, இந்த அவல் நிலைகள் எல்லாம் ஏற்பட்டுக் கொண்டேதான் இருக்கின்றது. குர்பானியுடைய கடாக்களை வளர்ப்பதாக இருந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி இறைச்சியுடைய காரணத்தை வருவோம். இந்த இறைச்சியை பங்கிடுறப்ப மூணுல ஒரு பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லையில நீங்க என்ன செய்வாங்கன்னா எடை போட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. மூணு பங்கா வைக்கணும்னு சொல்லிட்டாங்க, மூணு பங்கா பிரிக்கையில கறியும் சரி எலும்பும் சரி எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து மூணு பங்கா பிரிக்கணும். இவர் எலும்ப ஆஹ் இது ஒரு பங்கு, கறியா ஒரு பங்கு, எலும்பும் கறியும் கலந்து ஒரு பங்கு. கறியா இவருக்கு வேணுமா, ஏன்னா பிரியாணி இன்னைக்கு ஆக்கணும். நான் ஒரு இடத்துல பார்த்தேன், குர்பானி கொடுத்தாங்க, கொடுத்து முடிச்சிட்டு என்ன ஆச்சு, கல்யாணம்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஓதி முடிச்ச புதுசுல போய் இருக்கு. அறுத்து அப்படியே பிரிட்ஜில் தூக்கி வச்சுட்டாரு. குடல் எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்படி முழுமையாக பிரிட்ஜில் தூக்கி வச்சிருக்காங்க.
பார்த்தா கொஞ்சம் உண்ணட்டும், இடைபோடாமல் எடுத்துக் கொடுங்கள், இடைபோடாமல் எடுத்துக் கொடுங்கள். அரை கிலோ பாக்கெட்டு, கால் கிலோ பாக்கெட்டு, ஒரு கிலோ பாக்கெட்டு, ரத்த சொந்தங்களா இருக்காங்க அவங்களுக்கு, அவங்க வீடு பெரிய குர்பானி கொடுத்தவங்களுக்கே கொடுக்கின்ற அவசியம் இல்லை. அவங்க வீட்டுல ஆடு எடுத்திருக்காங்க, அவங்க கறி இருக்கு, சாப்பிட போறாங்க, நல்லா இருப்பாங்க. சொந்தங்களாக இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு கொடுக்கக்கூடியதை கொடுங்கள். அதுக்காக நம்மளுடைய குர்பானி கொடுக்காத சொந்தங்கள் எத்தனையோ பேர்கள் இருப்பார்களே. அதனால்தான் ஏளனமாக என்றும் பார்க்க கூடாது. அல்லாஹுடைய அரிசி அங்கே குலுங்கும் அளவிற்கு இருக்கின்றது. யார் சொந்தங்களை வெட்டி வாழ்கின்றார்களோ, சொந்தங்களை துண்டித்து வாழ்கின்றார்களோ அவர்களுக்குரிய நிலைமைகள் என்ன என்று இந்த சொந்தமாகின்றது. அல்லாஹுடைய அரிசை பிடித்து உலுக்கி கேட்டது. அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ் நம்மை வெட்டி வாழ வைப்பான், அல்லாஹ் வெட்டி கொள்வான். அருமைக்குரிய சகோதரர்களே, அதற்கு முன்பதாக ஒரு தினம், குர்பானி கொடுப்பதற்கு முன்பதாக ஒரு தினம், அரபாவுடைய நாள். இந்த நாள் இருக்குது, இந்த நாள் எவ்வளவு உயர்ந்த நாள் என்று தெரியுமா? இந்த அரப்பாவுடைய தினம், அரப்பாவுடைய மைதானம், அங்கே துஆக்கள் கபூல் செய்யப்படுகின்றது. எல்லாம் ஆகிய நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பெரிய ஒரு கிஃப்ட் என்னன்னு தெரியுமா? அன்றுடைய நாள், அரப்பாவுடைய நாள். யார் நோன்பு நோற்று அல்லாஹ்விடம் பிரார்த்தித்துக் கொண்டு அன்று இருக்கின்றார்களோ, நோன்பு இருக்கின்றார்களோ, அந்த அரப்பாவுடைய நாள் இருக்கின்றார்களோ, அவர்கள் முன் செய்த சிறுபாவங்கள் பின் ஆண்டுகள் செய்யக்கூடிய சிறுபாவங்களை அனைத்தையும் அல்லாஹு தஆலா மன்னிக்கின்றான். யக்ஃபிர் லஹு மா தகத்தம வ அخره ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அவருடைய நேரங்கள் இன்னும் அரபாவுடைய ஒன்பதாவது நாள் இரவு இருக்கின்றது, ஒரு சிறப்பிற்குரிய ஒரு இரவு. புனித இரவுகளில் பத்து இரவுகள்ல மிகவும் சார சிறந்த சிறப்பிற்குரிய ஒரு இரவு அந்த அரபாவுடைய தினம் இரவும் பெருநாளுடைய தினம் இரவும். சில இடங்களில் இன்னும் இன்றும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இரவு வணக்கங்களில் செய்துவிட்டு சகருடைய ஏற்பாடுகளை செய்யப்பட்டு நோன்பு திறப்பதற்கும் அன்று ரமலான்களில் எப்படி நாம் செய்கின்றோமோ, இருபத்தி ஏழாம் நம்ம ஒற்றைப்படைகளுடைய இரவுகள் செய்கின்றோமோ அதுபோன்று செய்யக்கூடியதை பார்க்கின்றோம். அரபாவுடைய நோன்பிற்காக வேண்டி, மஹரத்துடைய நோன்பிற்காக வேண்டி, இப்படி சிறப்பிற்குரிய ஒரு இரவாக நன்மைகளை கொள்ளையடிக்கும் விதமானவர்களாக ஆக்கிக் கொண்டு முதன்மையாக நமக்கு கேட்போம், நம்முடைய நாட்டிற்கு கேட்போம். இரண்டாவதாக, யாரெல்லாம் எங்களுடைய இஸ்லாமியர்களுக்கு யாரெல்லாம் குந்தகங்கள் இளைஞர்கள் இடுக்கண்கள் செய்து கொண்டிருக்கின்றார்களோ, துன்பங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களுக்கு நீ ஈமானை கொடு, அல்லது அவர்களை நீ அழித்து விடு, தும்சமாக்கி விடு என்பதாக கேட்போம். வல்லோ அல்லாஹ் பலஸ்தீனர்களுக்கும் இதுபோன்று இஸ்லாமியர்கள் எங்கெங்கெல்லாம் வாடிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்நன்னாளிலும் அவர்களுக்காக நாம் துஆ செய்வோமாக. வல்லோ அல்லாஹ் அவருக்கெல்லாம் சிறப்பான சீரான நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து தந்த அருள்வானாக. அடுத்து தக்பீர்கள் ஆரம்பிக்கக்கூடியது அந்த அரபாவுடைய ஃபஜரில் இருந்து இருபத்தி மூன்று வக்து தொழுகைகள் தனியாக தொழுதாலும் சரி, ஜமாத்தாக தொழுதாலும் சரி, எப்படி தொழுதாலும் சரி, ஃபர்லான தொழுகைகள் தொழுது முடித்ததற்கு பின்னால் தக்பீர்கள் ஓதுவது வாஜிபாக இருக்குது. அரஃபாவுடைய நாள், அதாவது பிறை ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று அசர் வரை, பதிமூன்று அசர் வரை ஏறத்தாழ இருபத்தி மூன்று வக்து தொழுகைகள் நாம் எப்படி தொழுதாலும் சரி, ஒரு மனிதனை விட்டு கலா தொழுகிறா அன்றைய நாள் அந்த வக்தது கலாவாக தொழுகிறார்னா கலா தொழுதாலும் தக்பீர்கள் ஓத வேண்டும், வாஜிபாக இருக்குது. பெண்களும் அவர்கள் இடங்களில் தொழக்கூடிய சமயங்கள் தக்பீர்கள் ஓத வேண்டும். இந்த தக்பீர் சாதாரணமாக வரப்பட்டதல்ல, எப்படி வரப்பட்டது என்பதை பற்றி எல்லாம் இன்ஷா அல்லாஹ் பெருநாள் தினத்தன்று பார்ப்போமாக. வல்லோ அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான அமல்களையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட அமலாக ஆக்கி தந்தார் உரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்ஷா அல்லாஹ் பெருநாள் தொழுகை ஏழு முப்பது மணி அளவிற்கு சரியாக நடைபெறும். அதற்கு முன்னால் தக்பீர் ஆறே முக்காலுக்கு தக்பீர் பயான் ஏழு மணிக்கு நடைபெறும். அதைத் தொடர்ந்து ஏழு முப்பதற்கு தொழுகை சரியாக ஏழு முப்பதுக்கு நடைபெறும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.